வணக்கம் ஐயா திரு ஓவியர் ஜி வி சுகுமாரன் அவர்களோட படைப்பை பற்றி இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களோட ஒவ்வொரு ஓவியமுமே வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இவங்களோட தந்தையும் வந்து ஒரு ஓவியர் தான், நா சஞ்சீவி அப்படிங்கிறவங்க. திரு ஜி வி சுகுமாரன் அவர்கள் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் நாகப்பட்டினத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க ஜிவி ஆர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நடத்திட்டு வராங்க. இவங்களோட ஒரு ஒரு படைப்புமே வந்து ஒரு உயிர் ஓவியமாகவே இருக்கும். இவங்க சின்ன வயசுலேருந்தே இந்த கலைத்திறனில் ரொம்ப வந்து வல்லமை பெற்றவங்களாக இருந்திருக்காங்க. சின்ன வயசில் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் இவங்க ஸ்கூல் படிக்கும் போதே அப்போ இருந்த எக்ஸ் மினிஸ்டரான கல்வி மற்றும் நிதி அமைச்சரான சுப்பிரமணியம் அவர்களோட ஆயில் பெயிண்டிங்கை இவங்க வரைஞ்சி கொடுத்து அதை பார்த்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து இவங்களுக்கு வந்து ஆள் உயரத்துக்கு ஒரு மாலை அணிவிச்சு இவங்களை பாராட்டினதாகவும் சொல்கிறாங்க. இவங்க அது இல்லாமல் நிறைய பட்டங்களையும் வாங்கியிருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தோட ஓவிய சங்கத்தில் ஓவிய கலை மாமணி அப்படிங்கிற பட்டத்தையும், நைன்டீன் நைன்டி செவனில் கோயம்புத்தூரில் தமிழ்நாடு ஓவியர் சங்கத்தினர் வந்து ஓவிய கலை கலையின் பீஷ்மா அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கி பெருமைப்படுத்தியிருக்காங்க. நைன்டீன் நைன்டி செவனில் திருநெல்வேலி மாவட்ட ஓவிய சங்கம் வந்து இவங்களுக்கு ஓவிய சுடர் அப்படிங்கிற பட்டம் அளித்து பாராட்டியிருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாடு அரசோட லாட்ரி சீட்டின் வடிவமைப்பாளராகவும் இவங்க ரொம்ப சிறப்பாக வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களோட படைப்புகளில் நிறைய இந்த இதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஒன் ஒரு இது வந்து இப்போ டிஜிட்டல் பிரிண்டெல்லாம் கிடையாது, அப்போ ஓவியம் தான் எல்லாமே. அப்படி ஒரு லா லாட்ரி சீட்டு விளம்பரத்துக்கு வரைஞ்ச இந்த ஸ்ரீதேவி படத்தை ஸ்ரீதேவியோட தந்தை வந்து ஒரு நேரில் பார்த்து இது யார் வரைஞ்சதுன்னு ரொம்ப பாராட்டி இந்த படத்தை வந்து ஸ்ரீதேவிக்கு அனுப்புனதாகவும் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்களோட ஓவியம் எல்லாமே வந்து ரொம்ப தத்ரூபமாக இருக்கும், ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கும். இவங்க தமிழ்நாடு ஓவியர் சங்கத்தோட கௌரவ தலைவராக கிட்டத்தட்ட ஆறு வருஷங்களாக இருந்தாங்க. இப்போ அவங்க ந திரு ஜி வி சுகுமாரன் அவர்கள் நம்மளோட இல்லை அப்படின்னாலும் அவங்க படைப்புகள் என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. அந்தளவுக்கு ஒரு ஒரு படைப்புமே வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பல உருவங்களுக்கு அவங்க பல கிட்ட பல விஷயங்களுக்கு அவங்க உருவம் கொடுத்ததாகவும் இருக்கிறது. அப்படி பார்த்தா நாகை மாவட்டத்தில் கோரக்க சித்தருக்கு இருக்கக்கூடிய வரைபடம் வந்து ஒரு ஓலையிலிருந்து இவங்க பார்த்து வரைஞ்சி இந்த படம் வந்து இன்னும் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி அவங்களோட ஒரு ஒரு ப ஓவியத்துக்கும் ஒரு ஒரு படைப்புக்குமே வந்து தனி சிறப்பு இருக்குது. அதே மாதிரி ராகவேந்திரர் படம் வந்து இவங்க வீட்டில் இன்னும் வச்சுருக்காங்க. இந்த படத்தெல்லாம் வந்து அவ்வளோ பத்திரப்படுத்தி ஒரு ஒரு விஷயமும் வந்து ஒரு அழகாக வந்து அதை அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. என்றைக்குமே வந்து இந்த மாதிரி ஓவியங்கள் அழிவது கிடையாது. ரொம்ப வந்து இதெல்லாம் வந்து பொக்கிஷமாக பார்க்க வேண்டிய விஷயம்.
நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.